பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவங்க இருக்கிறதுக்கு தகுதியே இல்ல அப்படின்னு சொல்லி 2 பேரை இப்போ ஜெயிலுக்குள்ள அனுப்ப போறாங்க. யார் அந்த 2 பேர் அப்படிங்கிறத இந்த வீடியோல பாத்துடலாம். பிக் பாஸ் சீசன் 9 ஆரம்பிச்சு சூப்பரா போயிட்டு இருக்கு. மொத வாரத்துல இருந்தே சுவாரஸ்யத்தை அதிகமாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஒரு டாஸ்க் பிக் பாஸ்ல இருந்து கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு வாரத்துல இந்த போட்டியாளர்கள் என்னென்ன செய்யறாங்க அப்படிங்கிறத அடிப்படையா வச்சு 2 பேர், ஒவ்வொரு போட்டியாளர்களுமே 2 பேரை செலக்ட் பண்ணணும். இந்த பிக் பாஸ் வீட்ல இவங்க இருக்கிறதுக்கு தகுதியே இல்ல அப்படிங்கிறத குறிப்பிட்ட காரணத்தோட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு போட்டியாளர்களும் 2 2 பேரை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல அதிக ஓட்டு யார் யார் வாங்கினாங்க அப்படின்னா வியானா மற்றும் வினோத், இவங்க 2 பேர் தாங்க. இவங்க 2 பேரும் இந்த பிக் பாஸ் வீட்ல இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி சக போட்டியாளர்கள் எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. பிக் பாஸும் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இப்போ இவங்க 2 பேரும் ஜெயிலுக்குள்ள போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஜெயிலுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து இப்போ அறிவிக்கவே இல்லை. கூடிய சீக்கிரத்துல அதை அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங்ல இருந்து அவங்க ஜெயிலில் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் வீட்ல இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நிகழ்ச்சிக்கு ஏன் வந்தோம், இல்ல வந்தது ஒண்ணு செய்யறது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. மொத வாரத்துல இருந்து இந்த மாதிரி ஒரு கடினமான டாஸ்க்கை கொடுத்தாதான் அடுத்தடுத்து அவங்க வந்து சுறுசுறுப்பா இருக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காரு. வியானா மற்றும் வினோத் இவங்க 2 பேர் தான் இப்ப ஜெயிலுக்குள்ள போறாங்க. ஸோ நீங்க வந்து இந்த வாரத்தை அடிப்படையா வச்சு 2 பேரை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா யாரை செலக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.